வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தைக்கு PASSPORT எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையுடைய தாய் அல்லது தந்தை இருவரில் யாராவது ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் இருந்து ஒருத்தர் மட்டும் இந்தியாவில் இருக்கிறாரு அப்படின்னா அந்த குழந்தைக்கு PASSPORT எடுக்கிறதுக்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். ஒருவேளை பெற்றோர்கள் இருவருமே வெளிநாட்டில் இருந்து குழந்தை மட்டும் இந்தியாவில் யாராவது ஒருத்தருடைய கஸ்டடியில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு PASSPORT எடுக்கிறதுக்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு PASSPORT எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இங்கே வந்து பார்க்க போகிறோம். குழந்தையுடைய வயசை வந்து மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வந்து யார் வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீரோ முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து ஒரு கேட்டகரியாகவும், ஆறு வயது முதல் பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து ரெண்டாவது கேட்டகரியாகவும், பதினைந்து வயது முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து மூணாவது கேட்டகரி. இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் வந்து குழந்தைகளுக்கு வந்து PASSPORT வந்து எடுத்துக்கிற முடியும். அப்படி எடுக்கும்போது அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜீரோ முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு PASSPORT எடுக்கணும் அப்படின்னா குழந்தைக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் வந்து கம்பல்சரி தேவைப்படும். ப்ளஸ் பேரண்ட்ஸுடைய பயோமெட்ரிக்கு, பேரண்ட்ஸுடைய டாக்குமெண்ட்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு அந்த குழந்தைக்கு வந்து PASSPORT வந்து எடுத்துக்கலாம். அதே ஆறு வயது முதல் பதினாலு வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு PASSPORT எடுக்கணும் அப்படின்னா குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ் ப்ளஸ் குழந்தையுடைய பேரண்ட்ஸுடைய பயோமெட்ரிக்கு, பேரண்ட்ஸுடைய டாக்குமெண்ட்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு அவங்க வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் அந்த குழந்தை வந்து படிக்கிற குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னா என்ன படிக்கிறாங்களோ அந்த கல்வி நிறுவனத்தில் வந்து போனஃபைடு சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு ஈஸியாக அவர்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஒரு பதினைந்து வயது முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு PASSPORT எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி தேவைப்படும். ப்ளஸ் பேரண்ட்ஸுடைய பயோமெட்ரிக்கு, பேரண்ட்ஸுடைய டாக்குமெண்ட்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு அவங்க வந்து எடுத்துக்கலாம். இன்கேஸ் அவங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கும் இந்த போனஃபைடு சர்டிஃபிகேட் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அல்லது இந்த டென்த்துக்கு மேலே அவங்க படிச்சிருக்கா படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா டென்த்துடைய ஒரிஜினல் மார்க் லிஸ்ட் வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து எளிதாக பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையுடைய பெற்றோரில் ஒருத்தர் வந்து வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் மட்டும் இந்தியாவில் இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் இருவருக்குமே PASSPORT இருக்கணும். யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும் PASSPORT இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து ஸ்பௌஸ் நேம் வந்து கம்பல்சரி வந்து ஆட் ஆயிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபாதருக்கு வந்து PASSPORT இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஸ்பௌஸ் நேமாக மதர் நேம் வந்து ஆட் ஆயிருக்கணும். அல்லது மதருக்கு PASSPORT இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபாதர் நேமை வந்து ஸ்பௌஸ் நேமாக அந்த பாஸ்போர்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த குழந்தையுடைய ஃபாதர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ண பாஸ்போர்ட் காப்பி, இந்தியாவில் இருக்கக்கூடிய மதருடைய ஆதார் கார்டு, கரண்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபு, குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ப்ளஸ் அது கூட சேர்த்து அனெக்சர் சி, அனெக்சர் டி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணி சைன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு வந்து எளிதாக நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதே மாதிரி குழந்தையுடைய பெற்றோர்கள் ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருந்து அவர்களுடைய குழந்தை மட்டும் இந்தியாவுடைய யாரோ ஒருத்தருடைய கஸ்டடியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுப்பதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் வந்து கம்பல்சரி தேவைப்படும், குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ், குழந்தையுடைய ஆதார் கார்டு, அந்த குழந்தை வந்து ஏதாவது படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா படிப்பதற்கான போனஃபைடு சர்டிஃபிகேட், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கம்பல்சரி குழந்தைக்கு வந்து தேவைப்படும். அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் இருவருக்குமே பாஸ்போர்ட் வந்து கம்பல்சரி இருக்கணும். அந்த பாஸ்போர்ட்டில் வந்து ஸ்பௌஸ் நேம் வந்து செப்பரேட்டாக நீங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கணும். அப்படி ஆட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ரெண்டு பேருடைய பாஸ்போர்ட்டையுமே செப்பரேட்டாக ஃபுல் கலர் ஜெராக்ஸ் எடுத்துங்க. அதில் வந்து செப்பரேட்டாக நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி இந்த காப்பியோடு சேர்த்து அனெக்சர் டி ஃபார்மையும் கரெக்டாக ஃபில்லப் பண்ணி அதையும் சைன் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வந்து யார் இந்தியாவில் கார்டியனாக இருக்காங்களோ அவர் பேருக்கு வந்து நீங்கள் வந்து கொரியர் அனுப்பிடுங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு உங்கள் குழந்தைக்கு யார் கார்டியனாக இருக்காங்களோ அவர்கள் வந்து இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு நேரடியாக போயிட்டு உங்கள் குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் குழந்தைக்கு வந்து யார் கார்டியனாக இருக்காங்களோ அவர்கள் வந்து சட்டப்படி கோர்ட்டில் அப்ளை பண்ணி அந்த கார்டியன் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு வந்து இங்கே வந்து பாஸ்போர்ட் வந்து எடுக்க முடியும். இன்கேஸ் அந்த கார்டியன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கலை அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து எடுக்க முடியாது. வேறு என்ன வழிகள்லாம் அந்த குழந்தைக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு ஒரே டயத்தில் வர்றீங்க அப்படின்னா அந்த மாதிரியான நேரங்களில் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எளிதாக அப்ளை பண்ணி வாங்கிக்கிற முடியும். ரெண்டு பேரண்ட்ஸுமே வெளிநாட்டில் இருந்தால் மட்டும்தான் இந்த கார்டியன் சர்டிஃபிகேட் வந்து தேவை தேவை. அதில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, ஒரு பேரண்ட்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து இந்த கார்டியன் சர்டிஃபிகேட் வந்து தேவையில்லை. இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.